8 ரூபாயிலேருந்து 10 ரூபா மார்ஜின் வச்சு செய்யலாம்.
சரி.
ஒரு நாளைக்கு 800லேருந்து 1000 கல் அடித்தாலும் நமக்கு 8000லேருந்து 10,000 ரூபா வருமானம் உண்மையாக சாலிடாக இருக்கு.
ம். சரி. ஒரே நல்ல வீடு போய் கடையில் வாங்கிட்டு வர்ற மாதிரி.
ஒரே நாளில் வச்சிடறாங்க. ஆமாம், கடையில் வாங்கிட்டு வர மாதிரி. அந்த மாதிரி வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியில வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
வெயிலுக்கு எவ்வளோ ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னு தெரியும்.
ம்.
அப்படி பண்ணும்போது நீங்கள் ஏசி பயன்பாடு குறையும், உங்களுக்கு பவர் சப்ளைலாம் உங்களுக்கு அதில் மீதியாகும்.
ஆ. ஆ. இன்டர்லாக் பிரிக் வந்து இங்க பண்ணி வச்சிருக்காங்க. அது பண்ணக்கூடிய மிஷின் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மிஷின் தாங்க.
ஒரு சதுரத்துக்கு 2 லட்ச ரூபா மற்ற கல் ஆகுதுன்னா இது 1 லட்ச ரூபா 1,20,000 தான் ஆகும்.
ம்.
போகிறாங்க.
பொதுவாக ஒரு தொழில் நடத்தா லாபம் நஷ்டங்கிறது ரெண்டுமே இருக்கும்.
ஆமாம்,
இந்த தொழிலை பொறுத்தவரையும் எப்படின்னு
இந்த தொழிலில் நஷ்டம் இருக்காது, ஒன்லி லாபம் தான்.
இருக்காது. ம்.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து
இல்லை மானியம் எதுவும் இருக்குங்களாண்ணா இந்த மிஷின்?
ஆமாங்க, இந்த மிஷினுக்கு மானியம் இருக்குது.
ம்.
அதான் சொன்னேன், 10 லட்சத்துலேருந்து 25 லட்ச ரூபா வரலாம் அஞ்சு கூட தராங்க, 30% மானியத்தோட தராங்க.
ம். சரி.
இந்த மாதிரி லோன் நிறைய வந்துட்டு இருக்கு, மிஷினரி போயிட்டு இருக்கு.
இது எல்லாத்தையுமே மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அதுக்கு தான் ஸ்ட்ராங் கிடைக்கும் தானே யோசிக்கிறாங்க.
ஆனால் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை விட உங்களுக்கு லைஃப் அதிகமாக இருக்கும் இல்லை.
ஆ. அப்படியா?
ஆமாம், என்ன காரணம்னா நம்ம வந்து 40 டன் கெப்பாசிட்டியில் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ஒவ்வொரு கல்லுமே அப்படியே கம்ப்ரஸர் பண்ணி காங்கிரீட்டாகவே மாறிடும்.
ம். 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 சரி.
200 வீடு கொண்ட அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டு கட்டிட்டு இருக்காரு, ரெண்டு கட்டிட்டு இருக்காரு.
ரெண்டு கட்டிட்டு இருக்காங்க. சரி.
ஏற்றுறதுக்கு கூலி 1 ரூபா, இறக்குறதுக்கு ஒரு 2 ரூபா, வண்டி வாடகை ஒரு 4 ரூபா 5 ரூபா வரும் இன்னைக்கு காலகட்டத்துக்கு. இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் போகுது அப்படின்னா இப்போ இந்த காசுலாம் வந்து மீதி ஆகும்.
சரி. ம். ம். ஓ. ஆ. எதுக்காக சார் நீங்கள் அது பண்ணுறீங்க?
ஏன்னா நான் அந்த மிஷின் இந்த தொழிலுக்குள்ள வரும்போது எங்களுக்கு இந்த மிஷினே பார்க்கறதுக்கு விடல, ஒரு போட்டோ எடுக்க விடல 5 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ஓ. சரி. மக்களிடையே என்ன கருத்து இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செங்கல்ல கம்பேர் பண்ணும்போது மிச்சம் அது வேற எந்த கல்லாக கூட இருக்கட்டும், ஆல பிளாக்காக கூட இருக்கட்டும், எதுவாக கூட இருக்கட்டும், செங்கலுக்கு ஈக்குவல் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையா?
அதுல என்னன்னா 90 ரூபா கல்லு செலவு வரும்.
கல் செலவு வரும், ஆள் கூலியெல்லாம் சேர்ந்து இதில் வேலையை முடிஞ்சிருங்கிறீங்க.
ஆமா, அதுல வந்து 90 ரூபாய்க்கு மேல கட்டுற கலவை, அதுக்கு உண்டான சிமெண்ட் கலவை, அதுக்கு உண்டான லேபரு, அதுக்கு அடுத்தது இந்த side.
ம். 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 ஆ, ஆமாம், இருக்கு இருக்கு. Hello viewers, welcome to your favourite channel Aslam's business. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலமில் இருக்கக்கூடிய ஒரு இன்டர்லாக் பிரிக் மிஷின் செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். சேலம் டு பெங்களூர் ஹைவேல மணிப்பால் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த மணிப்பால் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க இந்த ஃபேக்ட்ரி. இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் பிரிக், அப்புறம் கிளாஸ் பிரிக், இந்த மாதிரி பிரிக்லாம் செய்யக்கூடிய மிஷினரிஸை மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மிஷின் மூலமாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 8,000லேருந்து 15,000 ரூபா வரையும் சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு உள்ள போய் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. இவங்க மெஷின் கொடுத்த ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 8 to 15,000 வரையும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு லைவ் ப்ரூஃபாவே காட்ட போறாங்க. அதெல்லாம் ஒரு வாக் அரவுண்டாவே போய் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப குறைஞ்ச முதலீட்டில் இந்த மிஷினை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் இந்த மிஷினரிஸ்க்கு வந்து 30% மானியம் கொடுக்குது. மானியம் மட்டும் இல்லைங்க, லோன் கூட கிடைக்குது பேங்க்லேயே உங்களுக்கு, அதுவும் 30% மானியத்தோட. அதுக்கு நீங்கள் அங்கே எங்கேன்னு அலைய தேவையில்ல. நீங்கள் இந்த மிஷினை எங்கே வாங்க போகிறீங்களோ அவங்களே அதுக்குண்டான ஃபுல் கைட் பண்ணி கொடுப்பாங்க.
கட்டப்பா, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
ரைட் விடு.
சார், உங்களை பற்றியும் உங்களோட பிஸ்னஸ், அப்புறம் என்னென்ன மிஷினரிஸ் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் கொடுக்க முடியுமா?
வணக்கம், என் பேர் வந்து பாலசுப்ரமணி. நம்மளுடைய கம்பெனியோட நேம் வந்து மணி இன்டர்லாக் இன்ஜினியரிங் ஒர்க்ஸு.
ம்.
இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம சேலத்துல இருந்து ஓமலூர் போகிற மெயின் ரோட்டில் மணிப்பால் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஏரியா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த மணிப்பால் ஹாஸ்பிட்டல்லேருந்து உள்ளார அவுட்டரில் 1 கிலோமீட்டர் நம்ம கம்பெனி இருக்குது.
ம். சரிங்க சார்.
டால்மியா கம்பெனி போகிற வழியில் 1 கிலோமீட்டரில் இருக்குது.
ம். ம்.
நம்ம இங்கே என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃப்ளையாஸ் மிஷினு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ளையாஸ் மிஷினு, ஃப்ளையாஸ் செங்கல்.
என்ன மிஷின் சார்? ஃப்ளையாஸ்.
இப்போ இந்த சிமெண்ட் செங்கல் வருது இல்லைங்களா, அந்த செங்கல் செய்கிற மிஷினரி ப்ளஸ் வந்து இன்டர்லாக் இருக்குது, இன்டர்லாக் இருக்கு மிஷினரி.
ஆமாம். சரி. இன்டர்லாக். ம்.
இதில் வந்து 6 இன்ச்சு 8 இன்ச்சு ரெண்டு டைப் இருக்குது. அது செய்கிறோம்.
சரி. ம்.
அதுக்குண்டான பான் மிக்சரு, பவர் பேங்கு, ஸ்க்ரூ கன்மரு, அந்த ஐட்டம் அசசரி எல்லாம் பண்ணுறோம்.
சரி. ம்.
நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்களுக்கு மிஷினை மட்டும் கொடுக்காம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத 100% நம்ம அவங்களுக்கு சொல்லித்தரோம்.
சரி.
அவங்கள கைட் பண்ணி ஃபாலோ பண்ணிடுவோம்.
உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பீங்க.
எங்களுக்கு என்னன்னா, அவங்க கேட்கறதெல்லாம் நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி சொல்லி அவங்கள ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா புதுசாக ஒரு தொழிலுக்குள்ளே வராங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாததான் வருவாங்க.
எதுக்காக சார் நீங்கள் அது பண்ணுறீங்க?
ஏன்னா நான் அந்த மிஷின் இந்த தொழிலுக்குள்ளே வரும்போது எங்களுக்கு இந்த மிஷினே பார்க்கறதுக்கு விடல, ஒரு ஃபோட்டோ எடுக்க விடல.
ம். ஓ, சரி.
5 வருஷத்துக்கு முன்னாடி இன்ஜினியரை வச்சு நாங்கள் வர வச்சு இங்கே வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த தொழிலை நாங்கள் கற்றுக்கிட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
மிஷின் எடுத்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ நீங்கள் அங்கே கல் அடிச்சிட்டு இருப்பீங்க.
ம்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம கஸ்டமர் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி நான் திருச்சியில் இருக்கேன், எனக்கு கல் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் உடனே நீங்கள் அங்கே எனக்கு மிஷின் எடுத்துட்டு போயிருக்கீங்க இல்லையா, அவங்களுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் நான் கொடுத்துருவேன்.
ம். ம். ஆமாம். ஓ, அதாவது வியாபாரத்துக்கு.
அவங்களுக்கு வியாபாரம் ஆகிடும். அது வந்து ஒரு பெருசாக இல்லைனாலும் அந்த ஏரியாவிலேருந்து கூப்பிடும்போது அவங்களுக்கு நம்ம அந்த ஹெல்ப் பண்ணிடுறோம்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்டமருக்கும் ஒரு பிரயோஜனம், நம்ம கஸ்டமருக்கு வாங்குறதுக்காக ஃபோன் பண்ணுறவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு ஜாயின் பண்ணிடுவோம்.
சப்போஸ் உங்களுக்கே அங்கே கல் தேவைப்பட்டாலும் நீங்கள் அவங்கள்ட்ட போய் எடுத்துக்கலாம். காரணம் என்னன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் மிச்சமாகுதுல்ல, அந்த மாதிரி.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 50 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த பிஸ்னஸே நடக்கும்.
ம்.
அது தாண்டி போச்சுன்னா வந்து அவங்களுக்கு வாடகை.
சரி சரி. இதில் என்ன சார் மேனுஃபேக்சர் பண்ணலாம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் செங்கல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிமெண்ட் செங்கல்.
சிமெண்ட் செங்கல்.
அதுதான்.
ஆலா பிளாக் மாதிரியா?
இல்லை செங்கல், பிளேயாஸ் செங்கல், அதான் செங்கல், அதுதான் இது.
சரி சரி, சிமெண்ட் செங்கல். புரியுது புரியுது. ஓகே. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு வந்து 20 கல் ப்ரொடக்ஷன் பண்ணும். வந்து ரேட் கம்மியாக கொடுக்குறோம். ஆனால் வந்து அதிகமான ரேட் உள்ள மிஷினோடைய ப்ரொடக்ஷனே இதை நம்ம எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு 10,000 கல்லுக்குள்ள.
சரி. செக் பண்ணுறதுக்கு சொல்கிறீங்க இல்லையா, இதுக்கு எவ்வளோ சார் கரண்ட் பில் ஆகும்? ம்.
இது வந்து 3 பேஸ் கரண்ட்டு வாங்கிக்கணும்.
ம்.
செட்டு பார்த்தீங்கன்னா தனியாக தான் போட்டாகணும்.
ம்.
அது வந்து ஒரு 30க்கு 60, 25க்கு 50, அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி செட்டு போட்டுக்கணும்.
சரி சரி. ம்.
உங்களுக்கு வந்து ஆள் கூலி, மெட்டீரியலு, ஷெட்டு, கரண்ட் பில்லு, தண்ணி செலவு எல்லாம் போக குறைஞ்சபட்சம் 75 பைசாவிலேருந்து 1 ரூபா மார்ஜின் கன்ஃபார்மாக நிற்கும்.
எவ்வளோ சார் சம்பாதிக்க முடியும் இந்த மிஷினை வச்சு?
இந்த மிஷினை வச்சு ஒரு நாளைக்கு 8000லேருந்து 10,000 ரூபா சம்பாதிக்கலாம்.
8000 to 10,000.
8000லேருந்து 10,000 ரூபா சம்பாதிக்கலாம்.
சரி சார், இதெல்லாம் வந்து இந்த கூலி, ஆட்கள் கூலி இதெல்லாம் போகவா இல்லை?
எல்லாம் போக எல்லாம் போக எல்லாம் போக எல்லாம் போக.
எல்லாம் போக. இதுக்கு இந்த மிஷினுக்கு எத்தனை பேர் சார் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவைப்படுவாங்க?
இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா 8 பேர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
8 பேர் இந்த ஒரு மிஷினுக்கே ஒர்க் பண்ணணும்.
8 பேர், ஆமாம், ஒர்க் பண்ணணும்.
ம் சரி சரி.
ஏன்னா செங்கல்ங்கிறதுனால வந்து இவங்க கல் அடிக்கிறதுக்கு ஒரு 6 பேர், அதை எடுத்துகிட்டு போய் மறுநாள் எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க இல்லையா, கல் அடுக்கிறாங்களா, அதுக்கு ஒரு 2 பேர், 8 பேர் வேணும்.
ம் சரி. ம் சரி
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மிஷினில் வந்து 10 பேர், 12 பேர், 5 பேர் வேலை செய்வாங்க. இது வந்து கம்மியான ஆட்கள், கம்மியான இது இருந்தால் போதும்.
சரி சார். ம்
அந்த மாதிரி தான் பண்ணிருக்கு.
நீங்கள் ஒரு நாளைக்கு 8,000 to 10,000 ரூபா சம்பாதிக்கலாம்னு சொன்னீங்கல்ல, இந்த மிஷின் வாங்கிட்டோம். இந்த மிஷின் வைக்கிறதுக்கு நமக்கு இடம் எவ்வளோ தேவைப்படும்?
இடம் வந்து ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கம்மி இல்லாமல் இருக்கணும். 5000 ஸ்கொயர் ஃபீட் குறைஞ்சபட்சம் இருக்கணும்.
5000 ஸ்கொயர் ஃபீட் குறைஞ்சபட்சம் இருக்கணும். அது இருந்தால் இந்த மிஷின் வாங்கி வைக்கலாம்.
ஆமாம், மிஷின் வாங்க. இது வந்து ஃப்ளேயாஸ் மிஷினு, நல்லா மிஷின் இருக்குது, அதை காட்ட அப்படிதான்.
ஆ சரி சரிண்ணே.
இது வந்து 8 இன்ச்சு டையு, இது வந்து 6 இன்ச்சு டையு.
6.
இது 8 6னா என்ன கணக்குன்னா 8 இன்ச்சு அகலம், 5 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு நீளம்.
ம்
இது வந்து அந்த கல்லோட சைஸு, அந்த டையு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு, 6 இன்ச்சு அகலம், 5 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு நீளம், இப்படி வரும் அந்த டையு.
சரி.
இது வந்து டபுள் சைடு மோல்டு அப்படிம்பாங்க.
ம் ம்
இது வந்து உள்ளே வந்து ஃபஸ்ட்டு தேயும், அதுக்கு அடுத்தது 4 பக்கமும் பெரட்டி போட்டுக்கலாம். உள்ள இப்படி இந்த பக்கம் தேயும் 12, உள் பக்கம் இந்த 12 இன்ச்சு தேயும்.
ம் சரி
அதுக்கு அடுத்து அப்படியே தலைகள் தான் போடுவாங்க. அப்புறம் இது வந்து இந்த பக்கம் திருப்பி போடும்போது இந்த பக்கம் இருக்கும் தேஞ்சிடும். அதுக்கு அடுத்து இதை தூக்கி அந்தாண்டியும் அதை தூக்கி இந்தாண்டியும் போட்டு 4 பக்கமும் யூஸ் பண்ணுவாங்க.
சரி சரிண்ணே.
இது வந்து ஒரு டை வந்து 1 லட்சம் கல் கேரண்டி நம்ம கொடுக்குறது.
ஓ.
இது வந்து 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் கல் வரும்னு வச்சுக்கோங்க. இது வந்து 8, இது 6, 9 இன்ச்சுன்னு ஒன்று இருக்குது.
ம் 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 ம்
அது வந்து 9 இன்ச்சு அகலம், 6 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு நீளம், அந்த டை இருக்குது. அது வந்து ஒரு 10 கஸ்டமரில் ஒருத்தர் 2 பேர் தான் அது வாங்குவாங்க.
சரி.
அது ரேராக இல்லை. இதுதான் வந்து ரெகுலர் சைஸ் இதுதான். இது வந்து பான் மிக்சரு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா கலவை கலக்கிற மிஷின்.
ம் சரிங்க.
இது வந்து 600 kg capacity. இதுலேயே வந்து 400 kg இருக்குது. நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆமாம் பண்ணி தருவோம்.
400 kg மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்பீங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ மிஷினரிஸ் வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ 400 600ன்னு சொல்கிறீங்க. இது நீங்கள் சொல்லாத அளவில் ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்தாங்கன்னா கஸ்டமைசேஷனாக பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி தருவோம், பண்ணி தருவோம்.
ஓகே.
பவர் பேங்க் இருக்குது, காட்டுறேன்.
ம் சரிண்ணே.
அதுக்கு முன்னாடி இருந்தாலும்.
இந்த மிஷினரிஸ் 2 மிஷின் பார்த்தோம்.
சரிங்க சார்.
இதோட ப்ரொசீஜர், அதாவது மெயின்டெனன்ஸ் எல்லாமே ரெண்டுக்கும் சேம் தானா, இதில் டிஃப்ரெண்ட் இருக்கா?
இல்லை, ரெண்டுக்கும் சேம் தான். ஏன்னா ஒரே பவர் பேங்கு, ஒரே பான் மிக்சரு.
ரெண்டுக்கும் சேம். ம் சரி.
டைக்கு ரெண்டுக்குமே ஹைட்ராலிக் தான்.
ம் மோட்டார் கெப்பாசிட்டி எல்லாமே ரெண்டுமே ஒன்று.
அப்படிங்களா உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே எல்லாம் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
சரி.
ரெண்டும் ஒன்றா போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம், ஒன்று போட்டுட்டு கூட அப்படியே இன்னொன்று ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம் சரி. இந்த மிஷின்னால என்னென்ன பெனிஃபிட் இருக்குண்ணா?
ரெண்டும் ஒரே தான். உங்களுக்கு வந்து நீங்கள் மற்ற வந்து பிளேயர் செங்கல்ல, மற்ற மண் பிரிக்கிள் செங்கல்ல கட்டுற அதே வந்து உங்களுக்கு எல்லா இதுவுமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வாங்கி வீடு கட்டுறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு வந்து மீதி ஆகும்.
சரி, நான் மிச்சமாகும்னு சொல்லியிருக்கீங்க. இது இந்த மிஷின் வந்து ஒரே இடத்துல வச்சு தான் யூஸ் பண்ண முடியுமா, இல்லை ஃபேக்ட்ரிக்கு தகுந்த மாதிரி மாற்ற முடியுமா?
இதுதான் ஒரு கிரேன் வச்சு தான் எடுக்க போகிறோம், வைக்க போகிறோம்.
ம் ம்
இப்போ ஒரு இடத்துல வந்து அதிகமாக உங்களுக்கு கல் தேவைப்படுது, 1 லட்சம் கல் தேவைப்படுது பிளேயர் செங்கல் அப்படின்னா அங்கே இப்போ தூக்கிட்டு போயிடலாம் ஒன்று.
ஓ.
அதே மாதிரி இன்டர்லாக் பிரிக் மிஷினும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு பில்டிங் கட்டுறீங்க, உங்களுக்கு 20,000 கல் தேவைப்படுது, 30,000 கல் தேவைப்படுது, ஒரு காம்பவுண்ட் வால் செய்கிறாங்க, 50,000 கல் தேவைப்படுதுன்னா நீங்கள் இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வச்சு அங்கே 3 பேஸ் கரண்ட் மட்டும் வசதி பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் அங்கேயே அடித்து அங்கேயே நீங்கள் கட்டலாம்.
ம் சரி.
இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கல் வந்து இப்போ ஏற்றுறதுக்கு கூலி 1 ரூபா, இறக்கிறதுக்கு ஒரு 2 ரூபா, வண்டி வாடகை ஒரு 4 ரூபா 5 ரூபா வரும் இன்னைக்கு காலகட்டத்துக்கு.
ம்
இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் போகுது அப்படின்னா இப்போ இந்த காசுலாம் வந்து மீதி ஆகும்.
சரி. ம் ம். ஓ ஆமாம்.
இப்போ நீங்கள் மொத்தமாக பேசிக்கிறீங்க, ஒரு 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 கல் வந்து 40 ரூபா 45 ரூபா அப்படின்னு சொல்லி பேசிக்குவாங்க. அப்படி பேசும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய பல்க் ஆர்டர் வருதுன்னா நீங்கள் 2 ரூபா 4 ரூபா குறைச்சி கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் வச்சிடலாம். ஒரு 50,000 கல் 1 லட்சம் கல் வருது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கொண்டு போய் அங்கேயே வச்சு செஞ்சு கொடுக்கலாம்.
ம் ம்.
அந்த வசதி இருக்குது. இந்த
கல்லோட என்ன கருத்து இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செங்கல்ல கம்பேர் பண்ணும்போது மிச்சம் அது வேற எந்த கல்லாக கூட இருக்கட்டும், ஆல பிளாக்காக கூட இருக்கட்டும், எதுவாக கூட இருக்கட்டும், செங்கலுக்கு ஈக்குவல் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையா?
அப்படி கிடையாதுங்க.
ம்
தொழில்நுட்பம் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு தான் இருக்கும்.
ம்.
இப்போ நான் சொல்றதுனால மட்டும் மக்கள் மாறிட போகிறதில்ல.
சரி.
அவங்க வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண தெரிய தெரிய தான் மாறுவாங்க. கேட்குறாங்கன்னா 20 லட்ச ரூபா எஸ்டிமேட் போட்டிருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து 20 லட்ச ரூபாங்கிறது 25 லட்ச ரூபாயாக தான் மாறுது இன்றைய நிலைமைக்கு.
ம் ம்.
அதே இன்டர்லாக் பிரிக்கில் வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 13 லட்ச ரூபா செலவாகும், அதுக்கு மேலே போகாது.
இது உண்மையாண்ணா?
உண்மை.
அப்படியா?
ஆமாம்.
ம்
நீங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்க அப்படின்னா 90 ரூபா வரும் கல் செலவு மட்டும்.
ம் ம் ம்.
இது 90 ரூபாயில நம்ம கல்லை கட்டியே போடலாம். அதில் என்னன்னா 90 ரூபா கல் செலவு வரும்.
கல் செலவு வரும், ஆள் கூலியெல்லாம் சேர்ந்து இதில் வேலையை முடிஞ்சிருங்கிறீங்க.
ஆமாம்.
ம் ம் ம்.
அதில் வந்து 90 ரூபாய்க்கு மேலே கட்டுற கலவை, அதுக்கு உண்டான சிமெண்ட் கலவை, அதுக்கு உண்டான லேபரு, அதுக்கு அடுத்தது இந்த சைடு பூசுகிற மெட்டீரியல் அதுக்கு உண்டான லேபரு, அதே அந்த சைடு பூசுகிற மெட்டீரியல் லேபரு, இப்போ இந்த மூணும் வந்து இதில் மீதி ஆகும்.
ஆ ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு. ம் ம் ம். இது எல்லாத்தையுமே மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அதுக்கு தான் ஸ்ட்ராங் கிடைக்கும் தானே யோசிக்கிறாங்க.
ஆனால் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதை விட உங்களுக்கு லைஃப் அதிகமாக இருக்கும்ல.
ஆ அப்படியா?
ஆமாம். என்ன காரணம்னா நம்ம வந்து 40 டன் கெப்பாசிட்டியில் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ஒவ்வொரு கல்லுமே அப்படியே கம்ப்ரஸர் பண்ணி காங்கிரீட்டாகவே மாறிடும்.
ம் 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 ம். சரி.
இதை க்யூரிங் பண்ணும்போது காங்கிரீட்டாக மாறிடும்.
ம் ம்.
இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால லைஃப் பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துலேருந்து 100 வருஷம் வரலும் கன்ஃபார்மாக வரும்.
சரி.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்ற எந்த வீடு கட்டுற பொருள்லையுமே எதுவுமே ரீயூஸ் பண்ண முடியாது, கழட்டி வேற இடத்துல கொண்டு போய் மாட்ட முடியாது.
ம் ம்
இது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு ஒரு செவுரை எடுத்துட்டு நான் அதை இன்னொரு இடத்துல வைக்கிறேன் அப்படின்னா இந்த கல்லையே எடுத்துட்டு ஒரு 10% மட்டும் தான் வேஸ்ட் ஆகும்.
ம் ம்.
ஒரு 5% 10% ஃபர்ஸ்ட் வரி வைக்கிறோம் இல்லையா அடியில், அந்த கலவை போடுற மட்டும் தான் வேஸ்ட் ஆகும்.
சரி.
மீதி எல்லாம் அப்படியே எடுத்து நம்ம வேற இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
அந்த ஒரு வசதி அந்த இன்டர்லாக் கல்லில் இருக்கு.
ஆனால் இது சிமெண்ட் கல் மட்டும் தான் பண்ண முடியும், அப்படி தானே?
இது வந்து சிமெண்ட் கல் மண்பிருக்கு ரெண்டுமே பண்ணலாம்.
ம். ஓ, மட்டு பண்ணலாங்களா?
மண்பிருக்கும் பண்ணலாம். மிஷின் ஒன்று தான், மெட்டீரியல் மட்டும் தான் வேறு வேறையாக வரும்.
ஆ ஆ. ம்.
உங்களுக்கு வந்து நாங்கள் நீங்கள் எது அடிக்கிறதா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அதுக்கு உண்டான என்னென்ன மண் போடணும், எவ்வளோ போடணும், என்ன பண்ணணும், அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஆமாம், அதே பண்ணுறோம்.
அது கைடன்ஸும் பண்ணுறீங்க. ம்
அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த தொழிலில் முன் அனுபவம் இருக்கணும், அது இது எதுவுமே தேவையில்லை.
ம் ம்.
உங்களுக்கு வந்து இந்த தொழிலில் 100% நாங்கள் கைட் பண்ணுறோம்.
சரி சரி.
எப்படி எப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ வந்து இந்த மிஷின் வாங்குறீங்க, இதுக்கு என்னென்ன போடணும்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்.
அதை நாங்கள் சொல்லி கொடுத்து முத நாளே வந்து கல் அடித்து நாங்கள் உங்களுக்கு அதை ஒரு செட்டிங் கொண்டு கொடுத்துருவோம்.
ட்ரைனிங் கொடுத்துருவீங்க. ம்
அது அடுத்தது அந்த கல்லை எப்படி கட்டணும்னு தெரியாதுல்ல உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஒரு ஆர்வத்தில் தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
ம்.
அது வந்து ஒரு காம்பவுண்ட் வாலோ அல்லது ஒரு வீடோ வந்து நீங்கள் ஒரு 5000 கல் அடிச்சிடுறீங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் கட்ட போறீங்க அப்படிங்குள்ள எங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் அந்த அது கட்டுறதுக்குன்னு தனியாக ஆள் இருக்காங்க.
ம்.
இப்போ எப்படி டைல்ஸ் பிட்டுறதுக்குன்னு தனியாக இருக்காங்களோ அந்த மாதிரி இந்த கல் கட்டுறதுக்குன்னு தனியாக ஆள் வந்துட்டாங்க.
ம். ம்.
அவங்கள நாங்கள் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்டுருவோம்.
ம்.
நீங்கள் அவங்கள வச்சு ஒரு பில்டிங், 2 பில்டிங்கு அல்லது காம்பவுண்ட் வால் இந்த மாதிரி போட்டு அதிலேருந்து நீங்கள் உங்கள் ஆளுங்களை வச்சு ட்ரைனிங் பண்ணிட்டாலும் பண்ணி அப்படியே பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம்.
ம். ம். சரி.
அப்படி இல்லைங்க என்கிட்ட 2 பேர் இருக்காங்க, நீங்கள் வந்து எனக்கு ட்ரைன் பண்ணி கொடுங்க அப்படின்னா இப்போ நம்ம பில்டிங் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதில் வச்சு நம்ம வந்து அவங்க கிட்ட விட்டு நம்ம அதிலேருந்து ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம். ம். பொதுவா ம்.
எங்களுக்கு அதில் வந்து எந்த நஷ்டமும் கிடையாது. ஒரு 2 நாள் வந்து அவங்க சம்பளம் இல்லாத ஆளாக எங்கிட்ட வர போகிறாங்க, நாங்கள் வேலையை கற்றுக் கொடுக்க போகிறோம்.
சரி, சரி. ம்.
அவங்க போய் அவங்க ஊரில் அந்த மிஷின் அந்த கல்லை வச்சு அவங்க பண்ணிக்க போகிறாங்க.
பொதுவா ஒரு தொழில் நடத்தா லாபம் நஷ்டங்கிறது ரெண்டுமே இருக்கும்.
ஆமாம்,
ம். இந்த தொழிலை பொறுத்தவரையும் எப்படின்னு?
இந்த தொழிலில் நஷ்டம் இருக்காது, ஒன்லி லாபம் தான்.
இருக்காது. ம்.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நாளைக்கு 8,000லேருந்து 10,000 லாபம் சம்பாதிக்கலாம்.
ம்.
இது உண்மை, இது கன்ஃபார்ம்.
ம். ம்.
சப்போஸ் இப்போ வந்து நாங்கள் ஒரு 50,000 கல் அடிச்சு வச்சுட்டோங்க, எங்களுக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 நாள் 20 நாள் நிறுத்தினீங்கன்னா அந்த 10 நாள் 20 நாள் வர வருமானம் தான் குறையும் இல்லையா, உங்களுக்கு நஷ்டம் போகிறது கிடையாது.
ம். ம். ம்.
நீங்கள் அடிச்சு வச்ச கல் 3 மாதம் 6 மாதம் ஆனாலும் அது அதே ரேட்டுக்கு விற்கும். அன்னைக்கு ரேட் என்னவோ அந்த ரேட்டு தான் விற்க போகுது. அதில் ரேட் ஆகுதுன்னு குறைய போகிறதில்ல.
ம்.
அப்படிங்குள்ள இதில் நஷ்டம் ஆக வாய்ப்பே இல்லை.
சரி.
இதை கல்லை எப்படி நம்ம விற்கிறது, எப்படி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது, இந்த பிஸ்னஸை எப்படி நம்ம டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறத முதல் கொண்டு நாங்கள் வந்து அவங்கள கைட் சொல்லிவிடுவோம். நம்ம சொல்லிட்டா இப்போ ஒரு தொழில் இப்படி இருக்கு, இந்த தொழில் எப்படி எப்படி செய்யணும்னு நம்ம சொல்லிட்டோமாங்க, அவங்க அதிலேருந்து அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும், அவங்க அதிலேருந்து அப்படியே டெவலப் பண்ணிக்குவாங்க.
சரி.
அந்த மாதிரி விஷயமும் நம்ம பண்ணித்தரோம்.
பொதுவாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் நல்லா இருக்குங்கிறது ஒரு கருத்து நிலவுது. உங்களுக்கு ஐடியா எப்படி இருக்கு?
ஐயா நான் சொல்கிறது, மக்கள் வந்து மக்கள் தொகை பெருக்கங்கிறது வந்து கட்டுப்படுத்தவே முடியாத ஒன்று.
ம். ஆமாம்.
அதனால அவங்க பெருக்கம் இருக்கிறவர்களுமே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், இந்த பில்டிங் தொழில், சமையல் தொழில், இந்த உணவு தொழில், இந்த மாதிரியான தொழில் வந்து என்றைக்குமே ஒரு இடத்துல ஸ்டாப்பே ஆகாது.
ஆ. ம்.
ஒரு மனிதனாக இருக்கிறவன் சாப்பிடணும், தூங்கணும், அவனுடைய வாழ்க்கையை எல்லாம் நடத்தணும். அப்படிங்குள்ள வீடு சாப்பாடு ரெண்டும் முக்கியம். இந்த தொழில் பொறுத்தவரையிலும் வீடு சம்மந்தப்பட்ட தொழில். அதனால இந்த தொழில் எப்பயுமே குறையாது. இதில் வந்து மாற்றம் நான் எப்படி நடக்கும் அப்படின்னா, மண் செங்கல், அப்புறம் வந்து ஆலோ பிளாக்கு, அப்புறம் பிளேயர் செங்கல், இப்போ வந்து இன்டர்லாக்கு.
ம்.
இதுக்கு அடுத்தது வீடியோவில் யூடியூப்லாம் பார்த்துருக்கீங்க, ஒரு காங்கிரீட்ல அப்படியே வீடு மாதிரி எல்லாம் செட்டிங் பண்ணி எல்லாம் நம்ம கம்பிலாம் வச்சு அப்படியே கலவையாக ஊற்றி கிரேனில் வச்சு அப்படியே தூக்கி வச்சிருவாங்க.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
10க்கு 10 ரூம், 10க்கு 20 ரூம், 10க்கு 15 ரூம்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டா அப்படியே தூக்கி கொண்டு வந்து வச்சிருவாங்க.
ஆ, பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன். ஆமாம், அது எப்படிண்ணே?
அதான் 2 நாள்ல அதுல அது தொழில்நுட்ப வளர்ச்சி.
அது இது மாதிரி சிஸ்டம் தானே? ம்.
இப்போ மக்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்ற, ஒரு பெரிய டவுனு, அங்கே வந்து பில்டிங் கட்டவே முடியாது, ரொம்ப லேட் ஆகும்.
சரி, சரி. ம். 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 ம்.
அந்த மாதிரி இடத்துக்கு இன்னைக்கு செஞ்சு கொண்டு போய் வச்சுக்கிறாங்க, ஒரே நாள்ல வச்சிடறாங்க.
ஒரே நல்ல வீடு. போய் கடையில் வாங்கிட்டு வர்ற மாதிரி.
ஆமா, கடையில் வாங்கிட்டு வர மாதிரி. அந்த மாதிரி வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியில வளர்ந்துகிட்டே இருக்கும்.
ஆ. சரி.
எது எப்படி வளர்ந்தாலும் இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு தாங்கும்.
ம்.
அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஆலா பிளாக் இருக்குது, இன்னொரு 5 வருஷத்தில் அப்படியே குறையுமோ அந்த மாதிரி தொழில்நுட்பம் வளரும் போது மாறிக்கும்.
ம்.
ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த நீங்கள் 30 வருஷங்குள்ள ஒருத்தருடைய நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் அந்த தொழில் ஓரளவுக்கு பாஸ் பண்ணிட்டு போயிடும் இல்லையா? ஒரு 25 வயசு 30 வயசுல போடுறாங்கன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் வரல இந்த தொழிலை கொண்டு போயிடும். அந்த மாதிரி இந்த இன்டர்லாக் பிரிக் மிஷினில் பார்த்தீங்கன்னா வேற என்ன பண்ணலாம்னா மட் பிரிக்குன்னு அடிக்கலாம்.
வேற என்னென்ன பெனிஃபிட் இருக்கு இதனால?
இது வந்து மண்ணுலேயே செய்கிறது.
ம்.
இப்போ வந்து 60% மண், 40% கிரஷர் பவுட்ரு, 10% வந்து சிமெண்ட்டு இதில் போட்டு அடித்து இதை வந்து எப்படி எப்படிலாம் ப்ராசஸ் பண்ணணும் நாங்கள் சொல்லிடுவோம்.
ம். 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 ம்.
இப்போ இந்த கல்லில் வந்து வீடு கட்டுறதுனால என்னென்ன பிரயோஜனம்னா, ஒரு வீடு வந்து நார்மல் வீடு அல்லது இந்த காங்கிரீட் பிரிக்கில் போட்டால் ஹீட் வந்து இதில் வந்து ஒரு 30% வரலும் குறையுதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா 50-60% குறையுதுங்கிறாங்க.
ஓ!
அது என்னன்னா செங்கல் மாதிரி தான், மண்ணில் தான் செய்கிறோம்.
ம். ம்.
அது வந்து நம்ம சுடுறதில்ல, அப்படியே வந்து நம்ம சிமெண்ட் இதே மாதிரி எப்படி தண்ணி ஊற்றி நம்ம கியூரிங் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பண்ணுறோம்.
ம். ம்.
அப்படி பண்ணும்போது மண் பிரிக்கில் வீடு கட்டினவங்க குடியிருக்கவங்களுக்கு அதை பற்றி தெரியும்.
ம். ம். ம்.
அல்லது நீங்கள் அந்த வீட்டில் கூட போய் பார்த்துட்டு வந்தால் கூட உங்களுக்கு தெரியும்.
பார்த்துட்டு வரலாம். ஆ.
பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இப்போ இந்த வெயிலுக்கு எவ்வளோ ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னு தெரியும்.
ம்.
அப்படி பண்ணும்போது நீங்கள் ஏசி பயன்பாடு குறையும், உங்களுக்கு பவர் சப்ளைலாம் உங்களுக்கு அதில் மீதியாகும்.
ஆ. ஆ, ஆ.
இந்த மாதிரியான வசதிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இப்படி பார்க்க போனால் நமக்கு நிறைய அதில் வந்து ப்ளஸ் தான் இருக்கும் இல்லையா, மைனஸ் ஒன்றும் இல்லை.
பெனிஃபிட் நெறைய இருக்கு. ம்.
இதில் வந்து மைனஸ் இருக்குன்னு சொல்கிறவங்க வந்து இப்போ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அவங்க வந்து இதில் வந்து சாதக பாதகம் என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா.
ம். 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 ம்.
மற்றபடி இது மக்கள் இதை வந்து யூஸ் பண்ணிட்டே பர்சன்டேஜ் அதிகமாகிட்டே தான் வருது.
ம்.
இது வந்து வருங்காலத்தில் என்ன அதிகமாகிடும்.
கண்டிப்பா.
இப்போ வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுப்பு வீடுக்கெல்லாம் இந்த பிரிக்கை யூஸ் பண்ணுறாங்க.
ம். சரி.
அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் கொடுக்கலாம் அந்த 2 லட்சம் 2.5 லட்சத்துலேயே அந்த வீட்டையே கட்டிடுறாங்க.
ம்.
இப்போ முன்னாடி இருக்க ஒரு வீடு, அந்த வீடு நான் காட்டுறேன்.
ம். ம். சரி.
அந்த வீடுலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொடுத்த காசுல தான் வாங்கி போட்டாங்க.
ம்.
அந்த காசுல போட்டு இவங்க 10 லட்சம் 5 லட்சம் மறுபடியும் கடனை வாங்கி போட்டு அந்த வீடு கட்டி முடிக்கும் போது அவங்க இன்னைக்கு 5 லட்ச ரூபா கடனில் இருக்காங்க. அதே வீட்டை வந்து அவங்க அதே அந்த 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாயிலே அல்லது இன்னும் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போட்டு 5 லட்ச ரூபாயில கட்டிருக்கலாம், கட்டிருக்கலாம்.
ம். கட்டியிருக்கலாம். ஆ.
இப்போ தேவையில்லாம 10 லட்ச ரூபா உங்களுக்கு கடன்.
ம்.
அந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை வராமல் இது குறையும்.
சரி. இப்ப நீங்க ஒரு நாளைக்கு ரூ. 10,000 இந்த மிஷின்ல குறைஞ்சபட்சம் சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ?
இன்வெஸ்ட்மெண்ட்டு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் எடுக்கிறீங்க, இன்டர்லாக் மட்டும் எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு 8 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபா வந்துருங்க.
ம்.
நீங்கள் 10 லட்ச ரூபா போட்டு உங்களுக்கு செட்டு கிட்டலாம் போட்டு 10 லட்ச ரூபா போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 10,000 ரூபா வருமானம் இருக்கும்.
ம்.
நீங்கள் போடுற காசை ஒரு 5 மாதம் 6 மாதத்துல எடுத்துடலாம்.
10,000. ம்.
நீங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் ரிட்டர்ன் எடுக்கிறது வேற எந்த தொழிலும் கிடையாது. நான் வந்து கிட்டத்தட்ட 30 தொழில் செஞ்சுட்டு இப்போ கடைசியாக அந்த தொழில் செஞ்சுட்டு, சரிங்களா?
<laughs> சரிண்ணே, சரிண்ணே. ஆ.
இது வந்து கண்கூட நடந்துட்டு இருக்கு.
சரி, சரி.
நீங்கள் வந்து நான் சொல்றதை மட்டுமே கேட்க வேணாம், நீங்கள் விசாரிங்க.
ம், ம்.
ஒரு தொழில் வரும்னா நான் சொல்றது இப்போ ஒரு 1000 கல் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
விசாரிக்கணும். புரியுது. ம்.
இப்போ நீங்கள் மிஷினரியை கூட்டு போய் காட்டுறேன் பாருங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு நாளைக்கு 800லேருந்து 1000 கல் அடிக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி அடிச்சுட்டு அவங்க அந்த ஒரு கல்லுக்கு 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா லாபம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் நீங்கள் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு அப்புறமா அந்த தொழிலுக்கு வாங்க. இப்போ நான் சொல்றேன்னு சொல்லி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது.
ம், ம், ம். ஓகேண்ணே, 10 லட்ச ரூபாங்கும்போது முதலீடு அதிகமா இருக்கு. எல்லாத்தினாலும் அது முடியுமான்னு கேட்டா கேள்விக்குறி தான். அதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இந்த மிஷினரிக்கு கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா மானியத்தோட 10 லட்சத்துலேருந்து 25 லட்சம் வரலும் அஞ்சு கூடவே லோன் தராங்க.
அப்படியா?
ஆமாம், PMEGPன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது.
ம். அன்செக்யூர்டு லோனா?
அன்செக்யூர்டு லோனு இந்த மிஷினரிக்கு தராங்க.
ம், ம், ம். ம்.
அதை வந்து நீங்கள் உங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் போய் அப்ளை பண்ணணும்.
சரி, சரி.
இதை தாண்டி உங்கள் பேங்க் மேனேஜர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஓ.
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பேங்க் மேனேஜர் மனசு வச்சா ஒரு 10 நாள்லேருந்து 25 நாள்லேயே லோன் கொடுத்துருவாங்க. ஒரு சில இடத்துல வந்து 6 மாதம் 3 மாதம் கூட பண்ணுறாங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து லோன் வாங்கி செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கை காசு போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். நீங்கள் போடுற காசு 6 மாதத்துல ரிட்டர்ன் எடுத்துடலாம்.
ம். ம்.
6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே சாதாரணமாக எடுத்துடலாம்.
சரிண்ணே.
நான் சொல்கிறது ஒரு நாளைக்கு 8,000லேருந்து 10,000 ரூபா வருமானம். அதை தொழிலாக கவனமாக செய்யும் போது கண்டிப்பாக அதில் வருமானம் இருக்குது.
ம். மேனுஃபேக்சர் பண்ணி அடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கல்லை வாங்குறக்கு ஆள் இருக்காண்ணே.
அதான் அந்த கல்லை எப்படி விற்கிறதுங்கிறது முதல் கொண்டு நாங்கள் கைட் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா?
சரி சரி. ம்.
எல்லாத்தையுமே எல்லாமே வீடியோலேயும் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த தொழிலுக்கு வரும்போது நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ம்.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் 4 பேருக்கு சொல்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சி போயிடாது.
கண்டிப்பாக.
நாங்கள் இன்னும் 4 விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம், இன்னும் 4 விஷயத்தை 4 பேருக்கு சொல்ல போகிறோம். இந்த தொழிலுக்குள்ளே வரவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணித்தரோம்.
ம். கண்டிப்பாண்ணே.
அல்லது நான் இப்போதைக்கு நான் பிளேயர்ஸ் போட்டுக்கிறேங்க, நான் பின்னாடி கூட நான் இன்டர்லாக் போட்டுக்கிறேன்னா அந்த டை தான் அப்படியே வாங்கி ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். சரிண்ணே, இந்த மிஷினோட மெயின்டெனன்ஸ் எப்படி எந்த மாதிரி இருக்கும்?
மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது.
ம். ம்.
இதில் வந்து ஹைட்ராலிக்கு ஓரிங் மாற்றுறது இந்த மாதிரி விஷயம் தான் வந்து நீங்கள் வேறு இடத்துல எடுத்து போய் மாற்றுற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
மற்றபடி டை அது இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 3 மாதத்துக்கு நாங்கள் தான் உங்களை கைட் பண்ணோம்.
ம்.
3 மாதம் போய் நீங்கள் கொஞ்சம் அப்படியே நீங்களே கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி. ம். வாரண்டி கேரண்டிலாம் எந்த மாதிரிண்ணே?
வாரண்டி கேரண்டி தானே. சரி வாங்க, நான் ஒரு மிஷின் ஒன்று போட்டிருக்கேன்.
ஆ.
பக்கத்தில் லோக்கலில் தான் ஒரு 20-30 கிலோமீட்டர் தான் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
அந்த ஊர் கூட்டு போகிறேன், நான் காட்டுறேன்.
ஆ.
மிஷினை மட்டும் விற்றுட்டு நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்க்குறது இல்லை.
ஆ.
அது மாதிரி நீங்கள் வந்துருக்கீங்க. அப்போ நீங்கள் கேள்வி கேட்டதுனால நான் இன்றைக்கி கூட்டிகிட்டே போய் உங்களுக்கு காட்டுறேன்.
சரி.
அங்கே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம கொங்கனாபுரத்தில் கூட்டு போய் காட்டுறேன்.
ஆமாங்கண்ணே.
இப்போ மிஷின் கொடுத்து இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஸோ அந்த இடம் தான் இது. ஆ.
அந்த இடம் தான். எப்படி இன்னைக்கு வந்து லீவ், அவங்க வேலை செய்யலை.
ம். சரி சரி.
இவங்க 2 பேர் மட்டும் இங்கே கம்பெனியை பார்த்துக்கிறாங்க. அவங்க மட்டும் இப்போ கல் அடிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு 20-30 கல் காலையில் அடிச்சிருக்காங்க.
சரிங்கண்ணே.
2 பேர் கூட செய்யலாங்கிறதுக்காக அடிச்சிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணே.
அதை நம்ம காட்டுறோம்.
ஆ. ஆ.
இது வந்து ஒரு 5 பேர் இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு 800லேருந்து 1000 கல் அடிக்கலாம்.
ஓ.
நம்ம கொடுத்த மிஷின் தான் இது.
ஆ, சரிங்கண்ணே.
மணி இன்டர்லாக் ஆகுது இப்போ.
ம்.
சரிங்க. இது எப்படி கல் அடிக்கிறாங்கன்னா, இது வந்து கிரசர் பவுடருங்க.
ஆ. ஆமாங்க.
இதில் வந்து ஒரு 6 சட்டி, அது வந்து ஜல்லி, அது ஒரு சட்டி, கிளேயாஸ் வந்து ஒரு 2 சட்டி, கிளேயாஸ் நிலக்கரி சாம்பல், இதெல்லாம் வேஸ்ட் பொருள்.
ஆ. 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 என்னது? ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்து இதை தான் வந்து மூலப்பொருளாக நம்ம போடுறோம். இது வந்து சிமெண்ட்டுக்கும் போகுது இந்த பொருள். ஜல்லி ஒன்று 9, சிமெண்ட் ஒன்று 10. இதுதான் அளவு போட்டு அரைக்கிறாங்க.
அடி.
கல் அடிச்சிருவாங்க. இப்போ அடிக்கும் போது நான் காட்டுறேன்.
ஆ. ம். ம்.
அதை அடிச்சுட்டு இதை வந்து கல்லை வந்து இப்படி இன்னைக்கு வச்சிருவாங்க நிழல்ல.
ம். ம். ம்.
நாளைக்கு வந்து எடுத்து தொட்டியில் போடுவாங்க.
சரி சரி.
தொட்டியில் போட்டால் 4 நாள் 5 நாள் அந்த கல் இருக்கும்.
ஓ, தொட்டியில் போடுறது இந்த மாதிரி இருக்குமா?
இந்த மாதிரி இருக்கும். தொட்டியில் வச்சு 4 நாள் கழிச்சு இந்த கல் எடுத்து மேலே வச்சிருவாங்க.
ஆ.
உங்களுக்கு க்யூரிங் ஆகிடும். இப்போ அந்த கல் வந்து பழைய கல் எடுத்து போட்டால் எவ்வளோ தூரம் தூக்கி போட்டாலும் உடையாது.
ம்.
அந்த அளவுக்கு பாருங்க, பக்காவாக இருக்கும்.
அப்படிங்களா?
எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ம். ம்.
கல் உடையாது, ஒன்றும் ஆகாது, அப்படியே பக்காவாக இருக்கும்.
இதான் இன்டர்லாக் பிரிக்கு.
இதுதான் இன்டர்லாக் இருக்கு.
ஆ.
நீங்கள் ஒரு சதுரத்துக்கு 2 லட்ச ரூபா மற்ற கல் ஆகுதுன்னா இது 1 லட்ச ரூபா 1,20,000 தான் ஆகும்.
ம். 1 லட்சம் 1,20,000 தான் ஆகும்.
ஆமாம் ஆமாங்க. இப்போ தேர்டில் ஒன்று வந்து மீதி ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
கல்லுக்கு வந்து உற்பத்தி செலவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 இன்ச்சு கல்லுக்கு ஒரு கல்லுக்கு வந்து 20 ரூபாயிலேருந்து 22 ரூபா, 25 ரூபா வரலும் செலவாகும்.
ம். ம். ம் ம் ம்
இப்போ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. நம்ம சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 32லேருந்து 35 ரூபா சேல் பண்ணுவோம். நம்ம ஒரு கல்லுக்கு 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா மார்ஜின் வச்சு செய்யலாம். ஒரு நாளைக்கு 800லேருந்து 1000 கல் அடித்தாலும் நமக்கு 8000லேருந்து 10,000 ரூபா வருமானம் உண்மையாக சாலிடாக இருக்குது.
சரிங்க. ம்
இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரி சரி. ம்
இப்போ நான் எதனால் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னா, நம்ம ஒரு கம்பெனி எப்படிலாம் இருக்கும், எந்த மாதிரிலாம் இயங்கும்னு நீங்கள் பார்க்கணும்.
हाँ
அவங்க ரெண்டு பேருமே ஒரு நாளைக்கு 400 கல் கம்மியாக அடிச்சுடுவாங்க.
हाँ,
ஏ தம்பி, ஒரு நாளைக்கு எத்தனை கல் அடிக்கிறீங்க?
आप जो इधर काम कर रहे हैं ना, एक दिन में कितना ईंट बना लेते हैं?
वो 6 इंच वाला 300, 8 इंच वाला 200, 250।
300। हाँ, 200 250, दो आदमी।
இது
सुपर क्वालिटी वाला 300।
ஆ
சூப்பர் குவாலிட்டி वाला 300 बना लेते हैं।
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ठीक, ரெண்டு பேர் மட்டுமே 250 300 கல்லுக்கு மேல அடிக்கிறாங்க. அப்ப இன்னும் நிறைய ஆள் இருக்கும்போது எவ்வளவு அடிப்பாங்கன்னு சொல்லி பாத்துக்கோங்க.
நிறையா அடிப்பாங்க. இது என்னன்னா, இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்களா, எல்லாம் லூஸ்லேயே இருக்குது, டைட் வைக்கல. நான் வந்து மிஷின் கொடுக்கும்போதே சொல்லுவேன், எல்லா போல்டு நட்டும் டைட் பண்ணி பார்த்துங்கன்னு சொல்கிறேன்.
ம் ம் ம்
இப்போ வந்து நம்ம பார்த்ததுனால தெரிஞ்சு, இல்லைன்னா நான் வந்து இந்த இடம் கட் ஆகிடும், மறுபடியும் அது வேறு வேறு வேலை செய்யணும்.
ம் ம்
அதெல்லாம் வந்து இவங்க செய்கிற வேலை. இப்போ வந்து இவங்க வந்து இந்திக்காரங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்களுக்கு தெரியல.
ம்
நான் வந்து பார்த்த உடனே இது ஆடும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு இதில் என்ன ப்ராப்ளம்னு.
ம் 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 ம்
இப்போ இது வந்து டைட் வைக்கணும். டைட் வச்சு அடித்தா தான் சரியாக இருக்கும். பாருங்க, கை லூஸ்லேயே இருக்குது.
சரி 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 சரி.
இதில் வந்து ஒரே ஒரு போல்டு, 3 போல்டு இல்லை, நான் இந்த ஒரு போல்டு தான் டைட்டாக இருக்குது, மீதி 3 போல்டும் லூஸாக இருக்குது.
ம்
இது வந்து ஃபுல் டைட் வைக்கணும்.
ம்
இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாதுல்ல. ஏன்னா இப்படிலாம் பார்த்தா எப்படா வேலை செய்கிறது? இதெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்குது, அடித்தா பிச்சுட்டு வந்துட்டா புடிங்கிட்டு வந்துடும். அப்புறமா மிஷின் உடஞ்சி போய்டும், மறுபடியும் 4 நாள் 2 நாள் நிற்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க, சரியா? கரெக்டாக டைட்டில் இருக்கணும் எல்லா போல்ட்டும். அது நான் ஓனர்கிட்ட பேசுகிறேன். நான் இப்போ நம்ம ஒரு 40 மிஷின் கொடுத்துருந்தா 40 பேர் நமக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் ஆச்சு யாராவது ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. நம்ம வந்து இங்கே மட்டும் மிஷின் கொடுக்கல, ஸ்ரீலங்காவில் மிஷின் கொடுக்குறோம்.
ஸ்ரீலங்கால கொடுத்துருக்கீங்க.
ஸ்ரீலங்காவில் மிஷின் கொடுத்துருக்கோம்.
ம் அப்போ அங்கேயே போயிட வேண்டியதான்.
இப்போ வந்து ஸ்ரீலங்கா போயிடலாம்.
ஆ ஆ ம்
ஸ்ரீலங்காவில் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து எடுத்து போய் ஒரு வருஷம் ஆகுது. அவர் வந்து சாதாரணமாக நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணுங்கன்னு சொல்லி தான் கேட்டார். 2 அப்பார்ட்மெண்ட் கட்டணுங்க, எனக்கு மிஷின் கொடுங்க, நான் அங்கேயே வச்சு பண்ணுறது தான் கேட்டார். அவர் இலங்கை தமிழர், ஃபோன் பண்ணார். நான் பேசிட்டு சரி பிஸ்னஸ் ஆகும்போது அங்கேருந்து வந்து எப்படா மிஷின்லாம் எடுக்க போகிறாங்கன்னு அசால்ட்டாக விட்டுட்டேன். அப்புறம் நான் யதார்த்தமாக ஒரு நாள் வந்து சென்னை ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி ஃபோன் பண்ணார். அன்றைக்கி நான் அவர் ஃபோன் பண்ணார், எங்கே இருக்கீங்க என்ன பண்ணுறீங்கன்னாரு. நான் சென்னை வந்திருக்கேன்னா அப்படின்னு சொன்னேன். சரி என் நண்பர் வந்து சென்னையில் தான் இருக்காரு, அவர்கிட்ட நீங்கள் வேணால் பேசுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கோயம்பேடு அங்கே கூப்பிட்டு போனோம். அங்கே வர சொன்னார். அங்கே ஒரு ஹோட்டல் ஓனர் தான் அவர். அங்கே போயிட்டு அவர்கிட்ட பேசணும். பேசிட்டு அவர் ஒரு வாரத்தில் நான் அட்வான்ஸ் போடுறேன்ப்பா அப்படின்னாரு. அப்புறம் எல்லாம் கொட்டேஷன்லாம் எழுதி கொடுத்து வந்தேன். அப்புறம் அதே மாதிரி ஒரு வாரத்தில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அமௌண்ட் போட்டு விட்டாங்க.
ம்
போட்டு விட்டு ஒரு மாதத்தில் நான் மிஷின் ரெடி பண்ணிட்டேன். 20 நாளில் ரெடி பண்ணிட்டு அவர் சொல்லிட்டு நான் எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு நான் இது இல்லைங்க, நான் மிஷின் ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் வந்து கொண்டு வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிங்க அப்படின்ட்டு.
ம்
அப்புறம் சரின்ட்டு அவர் அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்களாம் வச்சுருக்காங்க.
சரி.
அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. போயிட்டு கல் அடித்து வீடு கட்டிட்டு இருந்தாங்க.
ம்
நான் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சுட்டு என்ன நடக்குது என்னன்ட்டு அப்புறம் தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல, கேட்கும்போது தான் சொன்னார், 200 வீடு கொண்ட அப்பார்ட்மெண்ட்டு 2 கட்டிட்டு இருக்காரு.
2 கட்டிட்டு இருக்காரு.
2 கட்டிட்டு இருக்காரு.
சரி.
அவர் அப்படியே அங்கே வந்து கொண்டு போய் அவர் பில்டிங்கு கீழே வச்சுட்டாரு. வச்சுட்டு கல் அடித்து அங்கேருந்து அவர் இதில் லிஃப்ட்டில் ஏற்றி பில்டிங் கட்டிட்டு இருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட 70-80% முடிஞ்சிருச்சு அப்படின்னாரு. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, 20 லட்ச ரூபா முதலீடு போட்டு இந்த கல்லை கட்டினா ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்க இல்லையா, அதுக்கு சொல்கிறேன்.
ம் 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 ஓன் ப்ராசஸிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. மிஷின் எத்தனை நாள்ல எனக்கு கையில்?
வந்து நீங்கள் வந்து டோக்கன் அட்வான்ஸ் பண்ணலாம், அல்லது 50% அட்வான்ஸ் பண்ணணும்.
ம்
அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து 20 நாளில் நம்ம மிஷின் ரெடி பண்ணிவிடுவோம். உங்களுக்கு அந்த 20 நாள் வரலாம் அங்கே வேலை இருக்கும். 20 நாள் ஒரு மாதம் வரலாம் உங்களுக்கு வேலை இருக்கும்.
ம்
நீங்கள் மிஷின் போடணும்னா செட்டு போடணும், 3 பேஸ் கரண்ட் வாங்கணும். இது ரெண்டும் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 20 ஒரு மாதம் ஆகிடும்.
ம் ம்
10-20 நாள் முன்ன பின்ன கூட ஆகிடும். உங்களுக்கு மிஷினு வைக்கிறதுக்கு இடமும் கரண்ட்டும் ரெடின்னா நாங்கள் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.
இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை போகுது.
ஓ.
இந்த மிஷினை ரெடி ஆகிடுச்சு, அவங்களுக்கு எல்லா செட்டப்பும் இருக்குது, ரெடி ஆகிடுச்சு.
ம்
திங்கக்கிழமை போயிட்டு நாங்கள் செட் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. ஃபைனல் ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கு.
சரி சரிங்க.
இதுக்கு முன் அனுபவமோ எதுவுமே தேவையில்ல. இந்த கல் அடிக்கிறது எப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துறோம், இந்த கல்லை எப்படி கட்டுறதுன்னு சொல்லிடுறோம், இந்த கல்லை எப்படி விற்கிறதுங்கிறது முதற்கொண்டு நம்ம சொல்லிடுறோம். அவங்க தொழில் செய்யறதுக்கு உண்டான ஆர்வமும் முதலீடும் இருந்தால் போதும். மற்றபடி எல்லாம் ஒரு 90% நம்ம வந்து அவங்களை கைட் பண்ணுறோம். அவங்க வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறது ஒரு 10% தான். அதுக்கு மேலே அவங்க வந்து உழைப்பு இருக்கணும், திறமை இருக்கணும். கண்டிப்பாக யார் வேணாலும் செய்யலாம்.
ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கண்ணே, ரொம்ப நன்றி.
சரிங்க,
கண்டிப்பாக மக்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே போய் சேர்ந்துருக்குன்னு சொல்லி நம்புகிறேன்.
கண்டிப்பாங்க.
அது இன்டர்லாக் பிரிக்குங்கிறத விட அதுக்கு உண்டான மிஷினரிஸ் வந்து இதில் இவ்வளோ ப்ராஃபிட் இருக்குங்கிறது கண்டிப்பாக மக்கள் உணர்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி, அதாவது சிறு தொழில் மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணி பெரிய லெவலில் வளர்ந்தவங்க பல பேர் இருக்காங்க.
வந்து நிறைய பேர் வந்து இந்த தொழிலை செஞ்சு அவங்க பெருசு பெரிய லெவலில் வர்றதுக்கு நம்மளும் ஒரு துணையாக இருக்கிறோம், நம்மளும் ஒரு சின்ன ஒரு ஆயுதமாக இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் நமக்கு இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 சரி.
வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணி முதல் நாள் எனக்கு தகவல் சொல்லிட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் வந்து மெட்டீரியல் வாங்க போவோம், சர்வீஸ்க்கு போவோம், அல்லது ஒரு இடம் பார்க்கறதுக்கு போவோம், வெளியில் போவோம். நீங்கள் அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர்லேருந்து வரும்போது இங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணால் நாங்கள் இங்கே இருந்தால் அவைலபிளாக இருந்தால் தான் நீங்கள் பேச முடியும்.
ம்
அதனால் வந்து ஒரு கால் நாளை காலைல வரீங்கன்னா எனக்கு நைட்டே தகவல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களை நான் ரிசீவ் பண்ணி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆமாம். ம்
அது உங்கள் சௌகரியத்துக்கு தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
சரி. ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி பயனுள்ள கண்டென்ட்ஸை தேடி தேடி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அஸ்லம்ஸ் பிஸ்னஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை சந்திக்கிறேன். Until that, bye from Aslam. நன்றி.
நன்றி நன்றி.